கடவுள் இருக்கிறாரா இல்லையா என்ற விவாதம் வரும்பொழுது நான் சொல்லக்கூடிய ஒரே ஒரு விஷயம், எதெல்லாம் இருக்கிறதோ அது இருக்கிறது, எதெல்லாம் இல்லையோ அது இல்லை. இப்போ நாம் பார்ப்பது அனைத்துமே இருக்கிறது. இதோ கண்ணால் பார்க்கிறோம், இந்த ஒலிகளை காதால் கேட்கிறோம், வாயால் பேசுகிறோம், நடக்கிறோம், நிற்கிறோம், படுக்கிறோம், தூங்குகிறோம். இதெல்லாம் அன்றாடம் நடக்கிறது. ஸோ இதெல்லாம் இருக்கிறது. எதெல்லாம் இல்லை என்றால் கடவுள் என்று சொல்லக்கூடிய அந்த சொல்லாடலை நான் ஏற்பதில்லை, இல்லை என்று சொல்கிறேன். காற்று இருக்கிறதா என்றால் இருக்கிறது. காற்று இல்லை என்று சொல்ல முடியுமா என்றால் சொல்ல முடியாது. இருள், இருட்டு, டார்க்னஸ் என்று சொல்கிறோம். இருக்கிறதா? அது இல்லை. எங்கே வெளிச்சம் மறைந்து விடுகிறதோ அங்கே இருள் தெரியும். அப்போ இருள் என்பது இல்லை. பிரபஞ்சம் இருக்கிறதா? இருக்கிறது. யார் பிரபஞ்சத்திற்கு போனார்கள், யார் அதை உருவாக்கினார்கள் என்றால் தெரியாது. இந்த சூரியனை உருவாக்கியது யார்? தெரியாது. அது இருக்கிறது. அதன் மூலம் இந்த பூக்கள் எல்லாம் மலர்கிறது, நமக்கு உஷ்ணம் கிடைக்கிறது. உலகமே இந்த சூரியன் ஒளியினால் இயங்குகிறது. சூரியன் சுற்றி வருகிறது, தெரிகிறது. இரண்டு இரண்டு பக்கமும் அது நகர்கிறது. காலையிலே பார்க்கும் பொழுது கிழக்கில், மாலையிலே பார்க்கும் பொழுது மேற்கில். அப்பொழுது என்றால் பூமி தான் சுத்துகிறது, அது அதே இடத்தில் தான் இருக்கிறது. இப்போ பூமி சுழல்கிறது, அது உண்மை. பூமி நிலையாக இரு தட்டையாக இருக்கிறதா என்றால் இல்லை. பார்க்கிறதுக்கு தட்டையாகத்தான் தெரிகிறது, இல்லை. ஆனால் கோள வடிவத்தில் உருண்டையாக தெரிகிறது. ஏனென்றால் இப்போ நார்த்து போல், சவுத் போல் ரெண்டு துருவங்கள், வடதுருவம் தென் துருவம். அங்கே போனால், வடதுருவத்தில் போனால் பனிப்பாறைகளாக இருக்கிறது. அதுபோல வடதுருவத்தில் போனாலும் அப்படித்தான். சில இடங்களில் சில உயிரினங்கள் வாழ்கின்றன. இந்த பெங்குயின் என்பதெல்லாம் இருக்கிறது, துருவத்தில் தான் இருக்கிறது. வால்ரஸ் போன்ற உயிரினங்கள், துருவ கரடிகள் அதெல்லாம் இருக்கிறது. ஆனால் அங்கே வாழ்ந்த எஸ்கிமோக்கள் எல்லாம் எங்கே போய்விட்டார்கள் என்றால் அவர்களெல்லாம் அங்கிருந்து கீழே இறங்கி விட்டார்கள். அதுதான் அந்த நார்வே, ஸ்வீடன், நெதர்லாண்டு இப்படித்தான். அதனால் அங்கே யாரும் வாழவில்லை. இதெல்லாம் நமக்கு கேட்கும் பொழுது, படிக்கும் பொழுது நமக்கு தெரிகிறது. அதனால் நான் முடிவெடுத்து சொல்வது, எதெல்லாம் இருக்கிறதோ அதெல்லாம் இருக்கிறது, எது இல்லையோ அது இல்லை. உயிர் இருக்கிறதா காட்ட முடியுமா என்றால் காட்ட முடியாது. உனக்கு உணர்வுகள் இருக்கிறதா? இருக்கிறது. அந்த உணர்வை காட்டு என்றால் காட்ட முடியாது. ரத்தம் இருக்கிறதா? இருக்கிறது. ஒரு கீறி விட்டு சொல்ல முடியும். உனக்கு மூளை இருக்கிறதா? மண்டையை உடைத்து காமிக்கலாம் மூளை இருக்கிறது என்று. உனக்கு அறிவு இருக்கிறதா என்றால் எப்படி காட்ட முடியும்? பேசினால்தான் சொல்ல முடியும். இல்லை என்றால் நம்மால் சொல்ல முடியாது. உனக்கு நரம்புகள் இருக்கிறதா? இருக்கிறது. அதனால் எதெல்லாம் இருக்கிறதோ அவைகள் இருக்கின்றன. அந்த காலத்திலும் இருந்தது, இந்த காலத்திலும் இருக்கிறது. எதெல்லாம் இல்லையோ அப்பவும் இல்லை, இப்பவும் இல்லை. இதை விவாதித்தால் விவாதித்து கொண்டே போகலாம். இதை நிரூபிக்க முடியுமா? சூரியனிடம் இருந்துதான் பூமி வந்தது அல்லது அந்த கிரகங்கள்லாம் வந்தது என்றால் எப்படி நிரூபிக்க முடியும்? அதையெல்லாம் இருக்கிறது என்று வைத்திருக்கக்கூடிய டெலஸ்கோப் மூலம் இதை காண்பிக்கிறார்கள். இந்த சூரியனிடம் இருந்துதான் பூமி வந்தது என்று எப்படி நம்புவது? அந்த பூமியிலிருந்து எப்படி இந்த சந்திரன் வந்தது? நம்ப முடியாது. அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். பூமி சுழல்கிறது நமக்கு தெரிகிறது, பிரபஞ்சம் சுழல்கிறது தெரிகிறது. எல்லாவற்றையும் நிரூபிக்க வேண்டும் என்றால் மிக கடினம். சில விஷயங்களை ஏற்றுக்கொள்ள வேண்டும், சில விஷயங்களை மறுக்கத்தான் வேண்டும். அப்படித்தான் நம்ம நாம் தெரிந்து கொண்ட விஷயங்களை விவாதிக்கிறோம், இருப்பதை சொல்கிறோம், இல்லாததை மறுக்கிறோம். அதுவே.